اللهم لك الحمد، اللهم لك الحمد حمدا طيبا مباركا. اللهم لك الحمد في بلائك وصنيعك إلى خلقك، ولك الحمد في بلائك وصنيعك إلى أهل بيوتنا، ولك الحمد في بلائك وصنيعك إلى أنفسنا خاصة، ولك الحمد بما هديتنا، ولك الحمد بما سترتنا، ولك الحمد بالقرآن، ولك الحمد بالمال والأهل، ولك الحمد بالمعافاة، ولك الحمد حتى ترضى. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. اللهم إنا نسألك الفوز في القضاء ونزل الشهداء وعيش السعداء ومرافقة الأنبياء والنصر على الأعداء، إنك سميع الدعاء. யா அல்லாஹ், கலா கதிரிலே எங்களுக்கு வெற்றியை தருவாயா. ஷஹீதுகளுடைய விருந்து உபசரிப்பை எங்களுக்கு தருவாயா. நற்பாக்கியம் பெற்றவர்களின் வாழ்க்கையை தருவாயா. நபிமார்களுடைய தோழமையை தருவாயா. எங்களின் விரோதிகளுக்கு எதிராக எங்களுக்கு வெற்றியை தருவாயா. நாங்கள் கேட்கின்ற துஆக்களை நீ செவியுறுகின்றாய் அல்லாஹ். அல்லாஹும்ம இன்னா நுன்சிலு பிக ஹாஜாத்தினா, எங்களுடைய தேவைகளை எல்லாம் உன்னிடத்திலே இறக்கி வைத்து விட்டோம் அல்லாஹ். வயின் கஸர ரஅயினா வ ضعف அமாலினா, எங்களுடைய சிந்தனைகள் குறைவானது, எங்களுடைய செயல்பாடுகள் பலவீனமானது. இஃப்தகர்னா இலா ரஹ்மத்திக், உன்னுடைய ரஹமத் எங்களுக்கு தேவை அல்லாஹ். உன்னுடைய ரஹமத் இல்லாமல் நாங்கள் செயல்பட முடியாது அல்லாஹ். நஸ்அலுக யா காதியல் உமூர் யா ஷாஃபிய சுதூர், எல்லா விஷயங்களும் முடிவு செய்பவனே, இதயங்களுக்கு ஷிஃபாவை தருபவனே, யா அல்லாஹ் எங்களை காப்பாற்றி அருள்வாயா. அல்லாஹும்ம ஜஅல்னா ஹாதீன முஹ்ததீன், மற்றவர்களுக்கு நேர்வழி காட்டுபவர்களாக நாங்களும் ஹிதாயத்து பெற்றவர்களாக எங்களை ஆக்கி வைப்பாயா. கைர லாலீன வலா முதில்லீன், வழி கெட்டவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே, வழி கெடுப்பவர்களாக எங்களை ஆக்கிவிடாதே. கைர லாலீன வலா முதில்லீன் சில்மன் லிஅவ்லியாயிக் ஹர்பன் லிஆதாயிக், உன்னுடைய நேசர்களுக்கு நேசர்களாக எங்களை ஆக்கி, உன்னுடைய விரோதிகளுக்கு எங்களையும் விரோதிகளாக ஆக்கி. யா அல்லாஹ், நுஹிப்பு பிஹுப்பிக மன் அஹப்பக், யாரெல்லாம் உன்னை பிரியப்படுகிறார்களோ அவர்களையெல்லாம் உன்னுடைய அன்பின் காரணமாக நாங்கள் பிரியப்பட நீ தௌஃபீக் செய்வாயா. யா அல்லாஹ், உன்னை வெறுப்பவர்களை நாங்கள் வெறுக்கக்கூடியவர்களாக ஆக்கி வைப்பாயா. இஸ்லாம், உன்னுடைய தீனுல் இஸ்லாம் எதை சொல்லுகிறதோ அதை சரியாக செய்யக்கூடிய நன்மக்களாக ஆக்கி வைப்பாயா. எதிலிருந்து எங்களை தடுக்கிறதோ அதிலிருந்து எங்களை தூரமாக ஆக்கிடுவாயா. நாங்கள் சுயமாக நல்லதை செய்ய முடியாது அல்லாஹ், நாங்கள் சுயமாக தீங்கிலிருந்து விடுபட முடியாது அல்லாஹ். உன்னுடைய தௌஃபீக் இருந்தால் மட்டுமே நல்லவர்களாக நாங்கள் ஆக முடியும். உன்னுடைய தௌஃபீக் இருந்தால் மட்டுமே பாவங்களிலிருந்து நாங்கள் விடப்பட முடியும். யா அல்லாஹ், எங்களுடைய முயற்சிகள் உன்னுடைய உதவியை கொண்டு தான் வெற்றி பெறும் அல்லாஹ். சில நேரங்களிலே எங்களுடைய முயற்சி இல்லாமலேயே உன்னுடைய ஹாலிசான உதவியே எங்களுக்கு பெரும் உயர்வை தந்துவிடும் அல்லாஹ். ரஹ்மானே, ரஹீமே, நாங்கள் எப்படி கேட்க வேண்டும் என்று தெரியவில்லையே, எதையெல்லாமோ தெரியாமல் கேட்கிறோம் அல்லாஹ். நாங்கள் கேட்கக்கூடிய முறையில் தப்பு இருந்தால், தவறு இருந்தால், பணியற்ற தன்மை இருந்தால் அதையெல்லாம் மன்னித்து உன்னுடைய கருணை பார்வையை கொண்டு எங்களை பார்ப்பாயா, அன்பான பார்வையை கொண்டு எங்களை பார்ப்பாயா. யா அல்லாஹ், எங்களுடைய ஊரை தீனுக்கு முன்மாதிரியாக ஆக்கி வைப்பாயா.
எங்களுடைய இளைஞர்களை தீனுடைய பற்றுடையவர்களாக ஆக்கி வைப்பாயா. இஸ்லாமிய கலாச்சாரத்திலே எங்களுடைய பிள்ளைகளை வாழ வைப்பாயா. யா அல்லாஹ், எங்களுடைய பெண்களை சாலிகான பெண்களாக ஆக்கி வைப்பாயா. யா அல்லாஹ், எங்கள் குடும்பத்திலும் எங்கள் உறவினர்களின் குடும்பத்திலும் யா அல்லாஹ் யா ரஹ்மான் திருமண வயது அடைந்து திருமணம் முடிக்கப்படாமல் இருக்கின்ற கன்னி பெண்களுக்கு நல்ல சாலிகான குணமான ஆபிதான பரக்கத்தான மாப்பிள்ளையை கொண்டு திருமணம் செய்து வைப்பாயா. யா அல்லாஹ், எங்கள் இளைஞர்களுக்கும் சாலிகான மனைவிகளை தந்தருள்வாயா. யா அல்லாஹ், கணவர் மனைவிகளுடைய வாழ்க்கையை உல்ஃபத்துடைய வாழ்க்கையாக, நேசமுடைய வாழ்க்கையாக, புரிந்து கொள்ளும் வாழ்க்கையாக, விட்டு கொடுக்கும் வாழ்க்கையாக யா அல்லாஹ் நீ ஆக்கி வைப்பாயா. இதை எங்களுடைய கண்மணி மாணவர்கள் உன்னுடைய தீனுடைய இல்மை கற்பதற்காக பல ஊர்களில் இருந்து வந்து ஒன்று கூடியிருக்கிறார்கள். அல்லாஹ், இவர்களை ரஹமத்துடைய பார்வையை கொண்டு பார்ப்பாயா. இவர்களுடைய பிற்கால வாழ்க்கையை உயர்ந்த சிறந்த உன்னதமான பர்க்கத்தான வாழ்க்கையாக வாழ வைப்பாயா. யா அல்லாஹ், உன்னுடைய அடிமைகள் பாவிகள் குற்றவாளிகள் கையேந்திருட்டோம். நீ எங்களுடைய எஜமானன், நீ எங்களுடைய ரப்பு, நீ தான் எங்களை படைத்தாய், நீ தான் எங்களை போஷிக்கின்றாய், நீ தான் எங்களை வளர்க்கின்றாய், நீ தான் எங்களை பாதுகாக்கின்றாய். ஒவ்வொரு நொடியிலும் கணக்கில்லாத ரஹமத்துகளை இறக்கிக் கொண்டிருக்கிறாய் அல்லாஹ். இப்படியெல்லாம் நீ இருந்தும் உன்னை மறந்தவர்களாக எத்தனையோ நேரங்களில் இருந்திருக்கிறோமே, நன்றி கெட்டவர்களாக வாழ்ந்துவிட்டோமே. எந்த சைத்தானை விரோதியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று சொன்னியா சொன்னாயோ அந்த சைத்தானை நண்பர்களாக ஆக்கிக் கொண்டு வீணாகிவிட்டோமே அல்லாஹ். வருந்துகிறோம் அல்லாஹ், வருந்துகிறோம் அல்லாஹ். எங்களுடைய கரங்களை பிடித்து எங்களை வழிநடத்தி செல்வாயா, எங்கள் மீது இரக்கப்படுவாயா, எங்கள் மீது இரக்கப்படுவாயா.
எங்களின் துஆவை கபூல் செய்தருள்வாயா. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. وصلى الله تعالى وسلم على خير خلقه سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. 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 صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله.